இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ வந்து நம்ம தேன்கூட்டை வந்து பிரிக்க போகிறோம். இந்த வண்டியில் ஃபுல்லாமே காலி பெட்டி வந்திருக்கு. இந்த காலி பெட்டி இறக்கி வச்சு நம்ம வந்து பெட்டியை வந்து பிரிக்க போகிறோம். ஒரு கூடை வந்து ரெண்டாக பிரிப்போம், மூணாக பிரிப்போம். இன்றைக்கி அந்த வேலையை பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இப்போ வந்து இந்த கூட்டில் வந்து ராணி புதுசாக இருக்குது. அதனால் நமக்கு ஈ நிறையா இருக்குது. என்ன பண்ணுவோம், இந்த கூடை ரெண்டாக பிரிக்க போகிறோம். இப்போ இதில் வந்து ராணி வச்சாச்சு. நம்ம கொண்டு போகிற பெட்டி ராணியோடு கொண்டு போகணும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அந்த ராணியோடு கொண்டு போகும்போது இந்த ஈ வந்து கலையாது. அங்கே போனதுக்கப்புறம் அதை வாட்டு இருக்கும். இந்த சிம்பிளை போட்டுருவோம், வைக்கணும் தெரியும். வச்சிட்டோம்னா இப்போ நாங்கள் மறந்து போய் இது எல்லாம் மட்டும்னா நாங்கள் எல்லாமே எல்லா பெட்டிக்கும் நாங்கள் புது ராணி செல்ல வைப்போம். சப்போஸ் இதில் வச்சா என்ன ஆகும்னா, அந்த ராணி பொறிச்சு இதை கொன்றும். அதுக்காக மார்க் பண்ணிடுவோம். இதான் புது ராணி. இந்த ராணி எப்படின்னா, அதுவே நேச்சுரலாகவே இந்த கூட்டில் வந்து ராணி இறந்து போய் அதே உருவாயிருக்கு. இப்போ எங்கள் வீட்டில் எல்லா கூட்லேயும் பழைய ராணி தான் இருக்கும். பட் இது புது ராணி. ராணி எல்லாம் மஞ்சளாக இருக்கும், நல்லா மஞ்சளாக இருக்கும், மொக்கையாக இருக்கும். பழைய ராணினா கொஞ்சம் கருப்பாக இருக்கும் பழைய ராணின்னா. இப்போ இந்த வெள்ளைக்கார தேனி வந்து ராணிக்கு ஃபீட் பண்ணுது. சுற்றி நிற்கா, இது ஃபுல்லாமே நர்ஸ் பீஸ். ராணி தேனிக்கு எப்பயுமே சுற்றி நிற்கும். அது எப்போ எங்கே போனாலும் சரி, கூட்டில் எங்கே போனாலும் சரி, அது சுற்றி எப்பயுமே ஒரு 10 நின்றுட்டே இருக்கும். இது டோன்ஸ். இது அது சுற்றி நிற்குதா, ராணி சுற்றி எப்பயுமே நிற்கும். ஆண் தண்ணி ஆண். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த ஊரில் ஒரு ராணி இருக்குது, இந்த ஊரில் ஒரு ராணி இருக்குது, இப்போ ரெண்டு ராணி இருக்குது. இந்த மாதிரி ரேராக இருக்கும். ஒரு 100 பெட்டிக்கு ஒரு 100 பெட்டிக்கு ஒரு பெட்டி இந்த மாதிரி ஒரு கூட்டில் ரெண்டு ராணி இருக்கும். மேக்ஸிமம் வந்து தேனி வந்து ராணி ஒரு ராணி இருக்கக்கூடாது. ஒரு கூட்டுக்கு வந்து ஒரு ராணி தான் இருக்கும். ரெண்டு ராணி தான் என்ன ஒன்று கொன்று போட்டுரும். இப்போ ரேராக இருக்கும். இது ஏற்கனவே இந்த மாதிரி இந்த ஒன்று பிரித்து வச்சாச்சு, ராணி இருக்குது. இதில் இந்த ஒரு ராணி இருக்குது, இந்த ராணி இருக்குது, இது புது ராணி தான்.
இதுவும் புது ராணி தான், நான் மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து நெட்டு காத்தோட்டமாக இருக்கும். இந்த பீஸை வந்து மடைச்சாச்சு. கொண்டு போகும்போது இப்போ இங்கேருந்து எப்படி இடம் பார்த்தா எப்படியும் ஒரு 1 hour ஆயிரும். இப்போ சும்மா அடைச்சா ஈ செத்து போயிடும். இப்போ இது காத்தோட்டமாக இருக்கும், ஈ சாகாது. நம்ம கையில் வந்து ஒரு 150 பெட்டி இருக்குது. இந்த பெட்டியை வந்து நம்ம வந்து ஒரு 350 பெட்டி ஆக்க போகிறோம். 10ஆம் தேதி நம்ம வந்து நம்ம கியூன் செல் போட்டோம், அன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கூட்டில் வந்து நம்ம 100 கியூன் செல் வச்சுருக்கோம். 100 கியூன் செல்லு. இப்போ அதை கண்டிஷன் எப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி தேதி 19 ஆச்சு சரியா? 10ஆம் தேதி வச்சோம். இப்போ இன்றைக்கி 9 நாள் ஆச்சு. இப்போ இந்த செல் எப்படின்னு பார்க்க போகிறோம். நாளைக்கு பொரிச்சிடும். இந்த செல்லு வந்து நாளைக்கு பொரிக்கும். வச்ச செல் நல்லா வளர்த்துருக்கு. அது பார்த்தீங்கன்னா இதில் வந்து 5 ஃபெயிலியர் இருக்குது. 100க்கு நம்ம வந்து 95% வந்திருக்கு. 10ஆம் தேதி வச்சதில் வந்து இன்றைக்கி 19ஆச்சு தேதி. இந்த 9 நாளாக பாருங்கள், ராணி நம்ம வந்து ராணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ராணி இது என்ன ஆகும்னா இன்னும் 2 நாள் பொரிச்சிடும். நம்ம அதுக்குள்ளே வந்து இப்போ நம்ம இந்த பிரிச்சுக்கிற ராணியை ஃபுல்லாக எல்லா பெட்டியும் பிரிச்சிருக்கோம். இதை ஃபுல்லாமே நம்ம என்ன பண்ணோம்னா இப்போ இந்த பிரிச்ச பெட்டியை ஃபுல்லாமே இந்த செல் தரணும். தந்தாச்சுன்னா நாளைக்கு பொரிச்சிடும், நாளை கழிச்சு பொரிச்சிடும். சப்போஸ் நம்ம பார்க்காம விட்டோம்னா இதை ஒன்று பொரிச்சாலும் சரி எல்லாத்தையும் கொண்டு போட்டுரும். அந்தளவுக்கு ஒரு கூட்டுக்கு வந்து ஒரு ராணி தான் இருக்கும். இந்த நம்ம தேனி வளர்ப்புலேயே முக்கியமான வேலை வந்து இந்த ராணி உருவாக்குற வேலை. இது ரொம்ப கஷ்டமான வேலை. இந்த மாதிரி நம்ம ராணி உருவாக்கணும்னா நம்ம காலனி வந்து ஹெல்த்தியாக இருக்கும். நாங்கள் இப்போ எப்படி இது பண்ணுறோம்னா நல்ல கூட்டில் வந்து நம்ம லார்வா செலக்ட் பண்ணுறோம். எந்த கூட்டம் மத்திய நல்லா வைக்குதோ அதில் வந்து நம்ம லார்வா செலக்ட் பண்ணுறோம். இந்த ராணி பொறிச்சு முட்டை போட்டால் அந்த கேரக்டர் அப்படியே இருக்கும் இந்த ராணிக்கு வந்து. அதனால் இந்த கிராஃப்டிங் மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. தேன் பீ கீப்பர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெத்தட் இது. ஒரே கூட்டில் இந்த மாதிரி நம்ம 100 ராணி ஈஸியாக உருவாக்கிடலாம். லைட்டாக ஆட்டி பார்ப்போம். என்ன காரணம் கேட்டால் அது உயிரோடு இருந்துச்சுன்னா ஆடும், செத்து போச்சுன்னா அழுகி போயிடும், ஆடாது. அதனால் நம்ம இந்த மாதிரி செக் பண்ணுவோம். இப்போ இந்த கூட்டில் ராணி இல்லாமல் இருக்குது. நம்ம செல்லை வந்து வைக்கும் போது இது பொரிச்சிடும். நாளைக்கு நாங்கள் கழிச்சு பொரித்து அது வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது ஃபுல்லாமே நம்ம ராணி உருவாக்கிட்டோம். இப்போ இந்த இங்கே இருக்க கூடு எல்லாமே ராணி இல்லாத கூடு. ராணி கொண்டு போட்டாச்சு, பெட்டியை பிரிச்சாச்சு. இப்போ நம்ம செல்லு வைக்க போகிறோம். இந்த செல்லு வந்து கரெக்டாக இன்னும் 2 நாள் பொரிச்சிடும்.